16 மணி நேரம் உடல் வேர்க்க வேலை செய்கிறவனுக்கு 2 வேளை உணவே ஜாஸ்தி. அந்த இரு வேளை உணவை நீங்கள் எல்லாத்தையுமே எடுத்துக்கலாம். அதாவது உங்களுக்கு அஜீரணம் தரக்கூடிய இந்த நான்வெஜ் வகைகள், முட்டை வகைகள் கண்டிப்பாக அவாய்ட் பண்ணி தான் ஆகணும். வெள்ளை நிறத்தில் இருக்கிற இந்த பாலிஷ்டு எல்லாத்தையுமே அவாய்ட் பண்ணணும். அரிசியில் கூட unpolished riice தான் வாங்கணும், அதுதான் நல்லது. அதே போல் சிலர் சொல்லுவாங்க ஃபைபர் கண்டென்ட் உள்ள அரிசி சாப்பிடலாம். உங்கள் இம்யூன் சிஸ்டம் டவுன் ஆகிருக்கு, உங்களுக்கு ஃபைபர் கண்டென்ட் உள்ள ஓவராக இருக்கிற அரிசி உங்களுக்கு ஜீரணமே ஆகாது, அதை புரிஞ்சுக்கோங்க. சாதாரண நாட்டு பொன்னி அரிசி தான் வாங்கணும், ஐஆர் கூட வாங்கக்கூடாது. ஐஆர் அரிசி வகைகள் எல்லாமே இன்டர்நேஷ்னல் ரைஸ்ன்னு சொல்லுவாங்க. ஐஆர் வகை அரிசி வாங்காதுங்க. அன்பாலிஷ்டு நம்ம சாதாரண பொன்னி அரிசியை வாங்கி, அதாவது புழுங்க அரிசி வாங்கணும். அதை வாங்கி வடித்து எல்லா விதமான குழம்பு கூட்டு வச்சு நீங்கள் சாப்பிடலாம். நிறைய எண்ணெய் ஊற்றி சாப்பிடலாம், நிறைய புளி ஊற்றிக்கலாம், நிறைய காரம் போட்டுக்கலாம், நிறைய உங்கள் டேஸ்ட்டுக்கு எது நல்லா தேவைப்படுது. ஏன்னா சில மாதங்கள் உங்களுக்கு துவர்ப்பு தேவைப்படும் உடம்புக்கு, நீங்களே சாப்பிடுவீங்க. சில மாதங்கள் புளிப்பு தேவைப்படும் உங்களுக்கு, உங்கள் உடம்பு கேட்கும். சில மாதங்கள் உங்களுக்கு கசப்பு தேவைப்படும், சில மாதங்கள் உப்புகள் ஜாஸ்தி தேவைப்படும். இது உங்கள் உடம்பே கேட்கும். சில மாதங்கள் உங்களுக்கு சர்க்கரை லெவல் ஜாஸ்தி கேட்கும். அந்த உங்கள் உடம்பின் தன்மையை உணர்ந்து புரிஞ்சு நீங்களே அந்த சுவைகளை உங்கள் உடம்புக்குள்ளே ஏற்றுக்கோங்க. எக்காரணத்தை கொண்டு வெளியே சாப்பிடக்கூடாது. அதுவும் இந்த ரைஸ் மில்லில் அரைச்ச மாவு வகைகள், பரோட்டாவும் சரி சப்பாத்தியும் சரி, கோதுமை வகை கூட வெளியே சாப்பிடவே கூடாது. ஸ்ட்ரிக்டாக இருங்க. அதே போல் இந்த கேஸ்ட்ரிக் பிரச்சனை தரக்கூடிய உங்கள் டீ காஃபியை கண்டிப்பாக அவாய்ட் பண்ணுங்க. அவாய்ட் பண்ணால் நல்லது நடக்கும் உங்களுக்கு.